Hello friends, welcome to Aishwariya's Silks. நம்ம ஐஸ்வர்யா சில்க்ஸில் இன்னைக்கு புது வரவு. இப்போ தான் காலையில் பண்டல் உடைச்சு உடனே உடனே வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். புது வரவு இந்த ஆடிக்கு வந்து நம்ம ஐஸ்வர்யா சில்க்ஸில் இப்போ வந்து நியூ கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ தான் காலையில் புதுசாக பண்டல் உடைச்சு புதுசாக இப்போ தான் வீடியோ எடுக்கிறோம். ஃப்ரெஷ் கலெக்ஷன் எதுவுமே ஃபுல் கலெக்ஷன் நியூ அரைவல்ஸ். இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னு சொல்லிடுறேன். நம்ம ஐஸ்வர்யா சில்க்ஸு மதுரை, மதுரையில் மாட்டுத்தாவணி போகிற வழி, மாட்டுத்தாவணிக்கு முன்னாடி ஸ்டாப்பில் அம்மா மிஸ் இருக்குது. அம்மா மிஸ்ஸுக்கு ஆப்போசிட்டில் வந்தீங்கன்னா ஒரு ஃபோர்த்து பில்டிங் வந்து நம்ம ஐஸ்வர்யா சில்க்ஸ். ஐஸ்வர்யா சில்க்ஸ் வந்து ஒரு ஃபேமிலி ஸ்டோர். ஃபேமிலி ஸ்டோர்னால் சின்ன குழந்தைங்க வந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே ஒரே இடத்துல வந்தீங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம். இந்த ஆடிக்கு வந்து என்ன ஆஃபர் கொடுத்து கொடுக்கோம்னா buy two get one offer கொடுத்துருக்கோம். அது மாதிரி நம்ம சில குறிப்பிட்ட ஐட்டங்களுக்கு வந்து என்ன கொடுத்துக்கிட்டு இருக்கோம்னா buy one get two free கொடுக்குறோம். அதாவது கிட்ஸுக்கு, மென்ஸுக்கு, அதுக்கடுத்து உங்களுக்கு வந்து சுடிதார் இருக்குது. சுடிதாருக்கு வந்து ரெடிமேட் சுடிதாருக்கு buy one get two free offer கொடுத்துட்ருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஐஸ்வர்யா சில்க்ஸில் ஆடி தள்ளுபடியில் ஆடைகள் அள்ளி கொடுக்குறோம். நாங்கள் எல்லாத்துக்கும் கஸ்டமர் சாட்டிஸ்ஃபை தான் எங்களுக்கு முக்கியம்னா அள்ளி கொடுக்குறோம். இன்றைக்கி வந்து புது வரவாக பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சந்தேரி காட்டன்ஸ். காட்டன் ஃபீல் வந்து செம்மையாக இருக்கும், ரிச்சாகவும் இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், சந்தேரி காட்டனில் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன், காட்டன்லேயே பியூர் காட்டன், நல்லா சாஃப்டாக இருக்கும். கட்டியிருக்கிறதே தெரியாது உங்களுக்கு வந்து அந்த மாதிரி காட்டன் இருக்குது. சொட்டிங் இருக்காது, எதுவுமே இருக்காது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்கும் பாருங்கள். இதோ கலர்ஸ் அழகான க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. க்ரீன் வித்து மெரூன் பார்டர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சின்ன பார்டர் உங்களுக்கு கட்டியிருக்கும் போது சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும், சூப்பர் சாஃப்டாக இருக்கும். துணியே அவ்வளோ அதிக அருமையான துணி பாருங்கள். இதோட வந்து முந்தி பாருங்கள், முந்தி அழகான முந்தி முந்தி இது உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மெரூனில் சின்ன சின்ன க்ரீன் புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. இதுதான் அதோட ப்ளவுஸ் கொடுத்துருக்கோம். ரன்னிங்கில் அதான் உள்முந்தியில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து எவ்வளோ வெயிட்டாக இருந்தாலும் நீங்கள் வந்து கட்டிக்கலாம். உள் சைடு முந்தி கொடுத்துக்கலாம். இது வந்து வித் ப்ளவுஸ் தான். சூப்பர் நார்மல் வாஷ் தான் உங்களுக்கு. சந்தேரி காட்டன் பொறுத்தளவு நார்மல் வாஷ்லேயே உங்களுக்கு வேர் பண்ணுற மாதிரி இந்த ஆடிக்கு உங்களுக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த டிசைன் ஒரு டிசைன் வந்திருக்கு. இதில் வந்து மல்டிபிள்ஸ் இருக்குது. இதில் ஒரு நாலு கலர்ஸ் வந்திருக்கு. இப்போ பாருங்கள், இது ஒரு மெரூன். மெரூனில் வந்து உங்களுக்கு ஒரு ப்ளூ பார்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து வந்து பார்டர் வந்து blue blue colour, maroon with blue. அதாவது ப்ளவுஸும் வந்து உங்கள் மெரூனில் இந்த ப்ளூ கலர் வந்து புட்டா வந்துடும். இந்த வந்து கேட்லாக் பீஸ் மாதிரியே வந்துடும் உங்களுக்கு பாருங்கள், சூப்பர். அடுத்து வந்து ப்ளூவில் மெரூன், இது அதே காம்பினேஷனில் சூப்பராக இருக்கும். துணியை பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம ஆடிக்கு நம்ம ஐஸ்வர்யா சில்க்ஸில் இப்போ வந்து இந்த சேரீலாம் buy two get one free ஆஃபரில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கலர்ஸு கலெக்ஷன்ஸு இப்போ தான் புதுசாக வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. அடுத்து வந்து ஒரு மஸ்டர்ட் கலர், ஒரு மஸ்டர்ட் கலரில் மெரூன் கலர் வந்து ஒரு பார்டர் கொடுத்துருவாங்க. மெரூன் கலர் கலர் பார்டரில் ஒரு சின்ன ஜரிகை, சிம்பிளான ஜரிகை தான் கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்கும் கட்டிக்கிறதுக்கு, நல்லா ஒரு ஸ்வெட்டிங் ஆகாமல் இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், சூப்பரான கலர்ஸ். அடுத்த டிசைன் பாருங்கள். அடுத்த டிசைனில் உங்களுக்கு இது ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அடுத்த டிசைன் வந்து பாருங்கள், இதோட முந்தி பாருங்கள், மெரூன் கலரில். இதோட முந்தி வந்து இதுதான் இதோட முந்தி. இதோட முந்தி. இது ப்ளவுஸ் பாருங்கள், உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து இந்த ஒரு பிளாக் கலர் கொடுத்துருப்பாங்க. பிளாக் கலர் இங்கே ஒரு குட்டி குட்டி பிட்டோவாக மெரூன் கலரில் கொடுத்துருப்பாங்க. இதோட முந்தி பாருங்க. அடுத்த டிசைன் பாருங்கள். இது எல்லாமே உங்களுக்கு வந்து நார்மல் வாஷ் தான் கொடுக்குறோம். அடுத்த கலர்ஸ் வந்து ஒரு ப்ளூ கலர், ப்ளூ கலரில் ஒரு பிளாக் பார்ட்ரு, பார்டர் மட்டும்தான் மாறிக்கிட்டே இருக்கும். கலர்ஸு எல்லாமே டிசைன் டிசைன் எல்லாமே ஒரே டிசைன் தான், பார்டர் மட்டும் மாறி இருக்கும். பாருங்கள், இது ஒரு முந்தி பாருங்கள், அழகான முந்தி, சூப்பர். கட்டி துணி அப்படியே சாஃப்டாக இருக்கும். கவுன்ஸ் வந்து ஹண்ட்ரட் கவுன்ஸ் நூலில் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்கும். இது எல்லாமே ஆடிக்கு வந்து புது வரவாக வந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்தது ஃப்ரெஷ் கலெக்ஷன், ஃப்ரெஷ்ஷாக வீடியோ போடுறோம். கஸ்டமர் வந்து எங்களுக்கு வந்து காட்டன் சேலை வந்து நல்ல ஒரு பிரிண்டரில் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. நிறையா பேர் வாண்டட் கேட்டிருந்தாங்க. அதனால இப்போ வந்து புதுசாக அந்த ஆடிக்கு வந்து நாங்கள் வந்து வாங்கியிருக்கோம். பாருங்கள், இந்த கலர்ஸ்லாம் பாருங்கள், இதோட டிசைன் தான் இந்த டிசைன் பாருங்கள். நல்லா different different colours, different different டிசைன்ஸாக போட்டிருக்கோம் பாருங்கள். சூப்பர் கலர், நல்லா ஒரு சின்ன மைல்டான கலர், சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து இது ஒரு டிசைன் பா பார்த்துருக்காங்க பாருங்கள், சூப்பரான டிசைன். நல்லா ஃப்ளவர்ஸ் வந்து வந்து ஒரு எல்லாமே மெரூன் கலர், ப்ரௌன் கலரில் maroon colour body, brown colour உங்களுக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த சேலையெல்லாம் நம்ம ஐஸ்வர்யா சில்க்ஸில் buy two get one offer. இந்த ஆடிக்கு வந்து உங்களுக்கு buy two get one offer கொடுத்துக்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேலைலாம் எப்படி வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா, கீழே வந்து ஒரு நம்பர் போய்கிட்டு இருக்கோம். அந்த நம்பரில் வந்து நீங்கள் வந்து கால் பண்ணி நீங்கள் கேளுங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விடுங்க அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில். நாங்கள் வந்து ஒன் டு டூ டேஸில் வந்து உங்களுக்கு வந்து டிஸ்பேச் பண்ணிடுவோம். நம்ம ஐஸ்வர்யா சில்க்ஸ் இந்த ஆடிக்கு தினம் தினம் புதுசு புதுசாக புதுசு புதுசாக ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் அதர் ஸ்டேட்லேருந்து வந்துக்கிட்டு இருக்கு. அதனால நீங்கள் வந்து சீக்கிரம் வந்து ஆன்லைனில் வந்து நல்லா பார்த்து எடுங்க. நல்லா கலர்ஸ் எல்லாமே காட்டுவோம் நாங்கள். வந்து புது புது வரவாக வந்துக்கிட்டு இருக்கு. ஷாப்பை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவ்வளோ அற்புதமான கலர்ஸ் இருக்குது, கலெக்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து வாங்க, இந்த ஆடியை நம்ம ஐஸ்வர்யா சில்க்ஸோட கொண்டாடுங்க. உங்களுக்கு ஆடி பெருக்கு, உங்கள் வாழ்வும் நல்லா பெருகட்டும். நன்றி, வணக்கம்.